வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three ads பற்றின முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. இப்போ நிறைய பேருடைய சந்தேகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேமெண்ட் எப்போ வரும்? பல பேர் இதனால் மன உடைச்சல், ஸோ நம்பிக்கை வந்துட்டு இழந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உண்மையிலேயே நிறுவனத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு பல பேர் புரியாமல் வந்துட்டு இருந்துகிட்டு இருக்கும். எதனால் நம்மளுடைய நிறுவனம் பேமெண்ட் வந்துட்டு க்ரோன் மெம்பருக்கு, கோல்டு டைமண்ட் மெம்பருக்கு போடாமல் இருக்காங்க, எப்போ போடுவாங்க, ஸோ எதனால தான் இன்னும் வந்துட்டு போடாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்மளுடைய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பேமெண்ட் போட தயாராக தான் இருக்காங்க. இப்போ வந்துட்டு பணம் இல்லாமல் தான் போடாமல் இருக்காங்க. எம்டி வந்துட்டு வெளிநாடு போயிட்டார், ஸோ கம்பெனியை க்ளோஸ் பண்ண போகிறாங்க, அது எல்லாமே வந்து பொய்யான தகவல். உண்மையிலே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்த பண பரிவர்த்தனை செய்யணும்னா ஸோ ஆர்பிஐ, அதுக்கப்புறம் வந்து CIBIL SCORE இவங்கள்ட்ட வந்துட்டு அனுமதி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாருமே அதை வந்துட்டு வாங்கணுமானா தேவையில்லை. ஸோ ப பல நூறு கோடிகள் வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு நாளில் வந்துட்டு அவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னா கட்டாயம் ஆர்பிஐயில் வந்துட்டு அனுமதி வாங்கியிருக்கணும், CIBIL ஸ்கோரில் அனுமதி வந்துட்டு வாங்கியிருக்கணும். ஸோ அது ரெண்டுக்குமே வந்துட்டு நம்மளுடைய நிறுவனம் வந்து அப்ளை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்து அப்ரூவல் கிடைக்குதோ அந்த அடுத்த நாளில் இருந்தே வந்துட்டு எல்லாருக்கும் கோல்டு, டைமண்டு, க்ரோன் மெம்பருக்கு பேமெண்ட் போட தொடங்கிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால தான் வந்துட்டு இந்த அளவுக்கு பொறுமையாக வந்துட்டு எல்லாருக்கும் பேமெண்ட் போட்டுகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடச்சிருக்கு. ஸோ ஓஎம் ஒரு வாரம் முடிஞ்சு, அடுத்து பிஎம் ஒரு வாரம் முடிஞ்சு, சில்வர் முடிஞ்சு, ஸோ அவங்க மூணு பேரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு போகிறதுனால ரொம்ப எளிமையாக போட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்து கோல்டு, டைமண்டு, க்ரோனெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் டிரான்சாக்ஷன் நடக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது சட்ட ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா இதையெல்லாம் அவங்க செஞ்சுருக்கணும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த அளவுக்கு பொறுமையாக வந்துட்டு போயிட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறுவனத்து மேலே நிறையா கேஸ் இருக்கிறதுனால அதையும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகளை நம்ம கம்பெனி தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எம்டி சார்னால் இந்த பிரச்சனைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் வீடியோ போட முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறதையும் தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கே நம்ம நிறுவனம் பல நூறு கோடி வந்து டிரான்சாக்ஷன் வந்துட்டு பண்ண வேண்டியது வரும். ஏன்னா கோல்டு, டைமண்டு, க்ரோன், ஸோ இன்கம்மை கால்குலேட் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு பேமெண்ட் போட்டு. எப்போ இருந்தாலும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஐந்து மாத பேமெண்ட் வந்து தொடர்ச்சியாக போடுற மாதிரி வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போது அவங்களுடைய டிரான்சாக்ஷன் அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கும் வழக்கத்தை விட. ஸோ அப்படி இருக்கும்போது சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறக்காக முன்கூட்டியே இந்த விஷயத்த வந்து செஞ்சுருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அந்த சமயத்தில் இந்த அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடந்தது கிடையாது. அப்போது இந்த அளவுக்கு வந்துட்டு டிரான்சாக்ஷன் நடக்க போகுது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால தான் இப்போது வந்து எல்லா முயற்சிகளையும் விரைவாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சட்ட வல்லுநர்களை வச்சு எல்லா விஷயமும் பக்காவாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து நம்ம வந்துட்டு சந்திக்க தயாராக இருப்போம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம வந்துட்டு சந்திக்க முடியும். ஸோ இனிமேல் எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத எம்டி சார் சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அதை எல்லா விஷயங்களும் பக்காவாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவிலேயே எல்லாருக்கும் மகிழ்ச்சியான செய்தி வரும் அப்படிங்கிறதையும் நமக்கு அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எம்டி சார் சொன்னது போல் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பேமெண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் my we three ads பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அனுமதி வந்துட்டு அந்த approval, so R B I approval, CIBIL approval வந்து எப்போ கிடைக்கும், ஸோ அப்போ எப்போ தான் நமக்கு பேமெண்ட் போட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைடு வந்துட்டு முன்ன பின்ன ஆகலாம். எத்தனை நாட்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் முழுமையான தகவல் வந்துட்டு நம்ம எம்டி சாரே வந்து வீடியோவில் welcome வீடியோவில் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு ஜூலை ஒன்றாந்தேதி நம்ம நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு தொடக்கம். ஸோ அன்றைய தினம் வீடியோ வருவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய பேமெண்ட் போடுவதற்கான தகவல் எல்லாமே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறுவனத்தில் ஒரு சில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அது சார்ந்த விஷயங்களும் நம்ம எம்டி சார் வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற தகவலும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எப்போ வந்து அப்ரூவல் கிடைக்குதோ அடுத்த மறுநாள்லேருந்து கட்டாயம் பேமெண்ட் வந்து எல்லாருக்கும் போட்டுருவோம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுமையாக இருந்து பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத. எவ்வளோ நாள் தாங்க இந்த மாதிரி உருட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறது எனக்கும் புரியுது. ஏன்னா நம்மளுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு எலெக்ஷன்னாங்க, அடுத்து கேஒய்சினாங்க, இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்பிஐ அப்ரூவல் வாங்கணுங்கிறாங்க. இந்த மாதிரியே வந்து தள்ளி போய்கிட்டே இருந்தால் கிட்டத்தட்ட நாலு மாதம் முடிய போகுது அப்படிங்கிற ஒரு வேதனையில் இருக்க பல பேருடைய மனக்குமுறல் எனக்கும் புரியுது. ஏன்னா அதே சூழ்நிலையில் தான் நானும் இருக்கேன். ஸோ பொறுமையாக இருங்க. Welcome வீடியோவில் எம்டி சார் என்ன சொல்கிறாருங்கிறத பொறுத்து அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் எடுக்க எடுக்க முயற்சி செய்யுங்க.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு சண்டே சண்டே ஆஃபீஸில் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அப்பப்போ நடக்கக்கூடிய அப்டேஷன் எல்லாமே வந்து தெரிய வந்துடும். ஸோ அங்கே எல்லாமே வந்துட்டு தெளிவாக வந்துட்டு நமக்கு சொல்லுவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டை பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.